வணக்கம். இன்னைக்கு சயின்ஸும் டெக்னாலஜியும் வந்து நம்மளுடைய லைஃப்பை வந்து ரொம்ப ஈஸியாக ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஆக்கிடுச்சு. நம்மளுக்கு எல்லா வேலைகளும் ரொம்ப சுலபமாக செய்கிற அளவுக்கு எல்லா சாதனங்களும் வந்துருச்சு நமக்கு. ஆனால் வாஷிங் மிஷின் அப்படின்னா நம்ம வந்து அந்த வாஷிங் டைம் மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுறோம். மிக்சியாக என்ன அரைக்கணும் அந்த நேரத்துக்கு மட்டும்தான் அதை யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி எல்லாமே கிரைண்டராக இருக்கட்டும், வேக்யூம் கிளீனராக இருக்கட்டும், எதுவுமே நமக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக சீக்கிரம் வேலைகளை முடிச்சுட்டு நம்ம வந்து ரொம்ப ஈஸியாக முடிச்சிடுறோம், ரொம்ப ஸ்ட்ரெயின் இல்லாமல். ஆனால் அதோட தேவையை நம்ம புரிஞ்சு வச்சுருக்கோம். இதுனா இதுக்கு தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. மொபைல் மட்டும் எதுக்கு தேவை அப்படிங்கிறத நம்ம வந்து என்னைக்கு உணர போகிறோம் அப்படின்னு தெரியலை. ஏன்னா எல்லார் கையிலையும் பாக்கெட்டில் மொபைல் இருக்கிறது வேற, எல்லார் கையிலையும் எப்போவும் மொபைல். என்னமோ குனிஞ்ச தலை நிமிராமல் இருக்காங்க எல்லாரும் மொபைலில். அப்போது இந்த மொபைலோட யூசேஜ் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியலை. அப்போ பெரியவங்களை பார்த்து சின்ன குழந்தைங்களும் ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தைங்க கையில் கூட மொபைலை கொடுத்துட்றாங்க. இது என்ன ஆகுது அப்படின்னா, அதாவது பெருமையாக நம்ம சொல்லிக்கிறோம், இன்னைக்கு உலகத்தில் எந்த மூலையில் என்ன நடந்தாலும் எந்த ஒரு விஷயம் யாரை நான் க காண்டாக்ட் பண்ணணும் கம்யூனிகேட் பண்ணணும்னாலும் எல்லாத்தையும் நான் இந்த மொபைலில் பண்ணிடுவேன், உலகமே என் கையில் அப்படின்னு சொல்லி இந்த கைபேசியை கைக்குள்ளே வச்சுருக்கிறத நம்ம ரொம்ப பெருமையாக பேசிகிட்டு இருக்கிறோம். ஆனால் நம்ம கைக்குள்ளே தான் கைபேசி கைபேசி இருக்குது, நம்ம கைக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் அந்த கைபேசிக்குள்ளே தான் நம்ம உலகத்தையும் நம்ம வாழ்க்கையுமே நம்ம அடக்கி ரொம்ப சுருக்கிட்டோம். நம்மளுக்கு நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்க மனுஷங்களையோ ஒரு குடும்பத்தார் கூடயோ நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணுறதை விட்டுட்டு முழுக்க முழுக்க மொபைல் மூலமாகவே நம்மளுடைய வாழ்க்கையை மொபைல்லையே எல்லாரையும் எல்லா விஷயங்களையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அங்கே போய் தெரியாதவங்க கூட கூட நம்ம வந்து ஒரு கம்யூனிகேட் பண்ணுறோம். எல்லா விஷயங்களையும் நம்ம வந்து மொபைல்லையே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். பக்கத்தில் இருக்கிறவங்களெல்லாம் விட்டுட்டோம். இது எதை காட்டுது? அப்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் காலத்தில் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு துணையாக மனிதனே வேண்டாம், எல்லாமே எனக்கு மொபைல் போதும் அப்படிங்கிற மாதிரி சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் நம்ம மறந்துட்டோம். நம்ம பக்கத்தில் என்ன நடக்குது, நம்ம குடும்பத்துக்குள்ளே என்ன நடக்குது, யார் வந்தாங்க போனாங்க எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் மொபைலை வச்சுக்கிட்டு உலகத்தில் என்ன நடக்குது, என்னோட ஃபேஸ்புக் ஃப்ரெண்டுக்கு என்ன நடக்குது, இன்ஸ்டாகிராமில் யார் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேயும் நான் என்னை அப்டேட் பண்ணிட்டு, நான் அதாவது தூங்க போகிற நேரம் வரைக்கும் என் கையில் மொபைல் இருக்கும், நான் முழிக்கும் போதும் என் கையில் மொபைல் இருக்கணும். இப்படி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அடுத்த ஜென்ரேஷன் நம்மளை பார்த்து வளர்றவங்களும் இதையே தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அப்போது இது எவ்வளோ பெரிய ஆபத்து அப்படிங்கிறத நம்ம உணரணும்.
இனிமே அடுத்து இந்த உலகத்தில் இல்லை இந்த சமூகம் வந்து எதை நோக்கி போகுது? நம்மளே இன்னைக்கு இப்படி இருக்கோம் அப்படின்னா, நான் இருபது வயசில் ஒருவேளை என் மொபைலை கையில் எடுத்தேன் அப்படின்னா, என் குழந்தை ரெண்டு வயசுலேயே கையில் மொபைல் எடுத்துருச்சு. அப்போது அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும்? ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமல் ஒரு குடும்பம், பக்கத்தில் மனுஷன் இருக்கிறவங்களை மறந்து நம்ம வாழ போகிறோமா? அப்போ இந்த வாழ்க்கை எப்படி இருக்கும்? உலகம் எப்படி இருக்கும்? இந்த சமூகம் எப்படி மாறப்போகுது? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். யோசித்து நம் அதாவது கையாள தெரியாத எந்த ஒரு விஷயமுமே வந்து நமக்கு சுமைதான். எது எதுக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கணும் நமக்கு. இதை பற்றி நீங்களும் யோசிங்க. உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் வந்து எங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.